முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு திருப்புகழ் பாடல். அந்த பாடல் பாராயணம் பண்ணுவதால் நமக்கு நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற இந்த திருமண பந்தம்ங்கிறது நிறைய பேருக்கு தள்ளி போகும், நிறைய பேருக்கு அமையவே அமையாது. நிறைய ஜாதகம் பார்ப்பாங்க, நிறைய பரிகாரம் பண்ணுவாங்க, அவங்களோட பணம் விரயமாகும், அவங்களுக்கான தீர்வு கிடைக்காது. இந்த முருக வழிபாடில் அருணகிரிநாத சுவாமி அழகான ஒரு திருப்புகழ் பாடல் கொடுத்துருக்காரு. அந்த பாடலை நித்திய பாராயணம் பண்ணுவதன் மூலம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை ஒரு இறைநிலையான வாழ்க்கையை அமைச்சிக்க இந்த ஒரு திருமண பந்தம்ங்கிறது சிறப்பாக அமையும். அந்த திருப்புகழ் பாடல் தான் பார்க்கலாம். இன்றைக்கி அந்த பாடலை நீங்கள் நித்திய பாராயணத்தில் கொண்டு வரும்போது உங்களுக்கான உங்கள் கணவனோ மனைவியோ இறைவன் அனு அனுகிரகம் பெற்று பரிபூர்ணமாக கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த வா அந்த பாடலை பற்றி பார்ப்போம்.
Viralmaran aindhu மலர்வானில் சிந்த மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற விதை விரந்தம் அசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயில் தீர குளிர் மாலை என் கண் அலி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியால மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அது தீரா அறிவான் அறிந்து இருதால் இறைஞ்சு மடியர் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே, அலைவாய் உகந்த பெருமாளே.
இந்த அற்புதமான திருப்புகழ் பாடலை உங்கள் நித்திய பாராயணத்துக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அவங்களோட திருப்புகழ் பாராயண தவநெறி திருமுறைன்னு புத்தகத்தில் இந்த பாடலை ஒரு கன்னி பெண்கள், திருமணாகாத பெண்களோ ஆண்களோ பாராயணம் பண்ணினாங்கன்னா அவங்களுக்கு விரைவில் திருமணமாகும் அப்படின்னு சொல்லி வேல்மாறல் அருளிய வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிடுறாங்க. இதோட நீலங்கொள் மேகம் அப்படின்ற இந்த ரெண்டு பாடலையும் நீங்கள் பாராயணம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே நீங்கள் இளைய இணைஞ்சி முருகப்பெருமானோட அனுகிரகத்தோட தெய்வீக ஒரு இல்லற வாழ்க்கையை நடத்துறதுக்கான அனுகிரகம் கிடைக்கும். ஒரு மகானால் இது அருளப்பட்டுச்சு. அருணகிரிநாத சுவாமியால் இது திருப்புகழில் இந்த பாடல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இது உலகம் முழுக்க எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் இந்த பாடலை திருமணம் ஆகாதவங்க பாராயணம் பண்ணுங்க. இது நீங்கள் வேல்மாறல் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வேல்மாறல் படித்த உடனே ஒரு திருப்புகழை படிக்கும் போது அதற்கு மேலும் ஒரு சக்தி நிலை உருவாகும். இப்போ நீங்கள் அந்த வேல்மாறல் திருப்புகழ் இதில் ரொம்ப ரொம்ப உகந்தது தேவேந்திர சங்கம் வகுப்பு. அம்பாளோட பரிபூரணம் இருக்கும். பெண்கள் படித்தாங்கன்னா திருமணம் ஆகணும் அப்படின்னு நினச்சி இந்த மூணு பாடல்களையும் ஒரு சேர பாராயணம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உடனடியாக அவங்களுடைய பிரார்த்தனைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். இது பரிபூரணமாக முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தில் இது நடக்கும் அப்படிங்கிறது குருமார்களின் வாக்கு. இதை பயன்படுத்திங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஐயா எங்களால் படிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக நாங்கள் தினமும் நித்திய பாராயணம் கொண்டு வரோம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலரை மணிக்கு, மாலை வந்து ஏழரை மணிக்கு அது ஒரு முருகாலயத்தில் நடக்கும். திருவடைகிளி திருவடைகிளிங்கிற முருகாலயத்தில் நடக்கும். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கை இருந்துச்சுன்னா அது எங்கள்கிட்ட எங்களோட வாட்ஸ்அப் மேலே வரும். அதில் நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக வச்சு உங்களுக்கான சங்கல்பத்தை செய்யக்கூடிய சூழலை நாங்கள் ஏற்படுத்திக்கிறோம். உங்களை அப்போ நீங்கள் எங்களோட சேர்ந்து படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் எளிதாக இந்த நித்திய பாராயணத்துக்குள்ளே நீங்கள் வரலாம். முருகப்பெருமானோட அனுகிரகத்தை பரிபூரணமாகவும் முருக வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகளோட அனுகிரகத்தை பெறுறதுக்கு முழு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தகவலை உங்களோட பரிமாறினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல ஒரு திருப்புகழோட நாளைக்கு சந்திக்கிறேன். திருப்புகழ் வேல்மாறல் தேவேந்திர சங்கம் வகுப்பு. இதை போல் திருவகுப்புலேருந்து கொடுக்கப்பட்டதான் தேவேந்திர சங்கம் வகுப்பு. படிக்க படிக்க மனம் உருகும். உங்களுடைய எந்த சிக்கலில் இருந்தாலும் நீங்கள் வெளியில் வரலாம். உங்களோட பரிபூரணமான உங்களோட சுபிக்ஷமான இறைநிலையான வாழ்க்கையை நீங்கள் தொடரலாம். இதை தான் குருமார்கள் சொல்கிறாங்க. அதை தான் நம்ம முன்னெடுக்கிறோம். வாய்ப்புள்ளவங்க வந்து கலந்துங்க. இது ஒரு நல்ல நோக்கத்துக்காக முன்னெடுக்கப்படுது. இரவு ஏழரை மணிக்கு நடக்கும். இதே யூடியூப் சேனலில் லைவில் நடக்குது. பார்த்து நீங்களும் எங்களோட சேர்ந்து நித்திய பாராயணத்தில் கலந்துங்க. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுங்கள். நன்றி. முருகா சரணம். மேலும் ஒரு நல்ல தகவலோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. முருகா சரணம்.